ஸோ இது வந்து பாண்டவர் பூஜித்த சிவன். ஆக்சுவலாக அஞ்சு இருக்கா அஞ்சு இருக்குது. பட் இப்போதைக்கு வந்துட்டு மூணு தான் இருக்குது. ஏதோ போர்னால வந்துட்டு அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. மேபி நம்ம உள்ள போர்டில் பார்க்கலாம், எழுதியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு மூணு சிவன் தான் இருக்காங்க. என்னங்கிறத பார்ப்போம் வாங்க.
வாங்க
தப்பாக சொல்லிட்டு இருந்தேன், போர்ல நடந்தது அந்த. ஸோ காலை சிவதரிசனம் அறச்சிந்தனையை வளர்க்கும், முற்பகல் சிவதரிசனம் நற்செல்வம் தரும், மாலை சிவதரிசனம் விரும்பியதை அளிக்கும், இரவு சிவதரிசனம் ஞானத்தை அளிக்கும், பிரதோஷகால தரிசனம் மீண்டும் பிறவாமை தரும். நம்மளால் எல்லாம் முடியலனாலும் அட்லீஸ்ட் நம்ம பிரதோஷம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பிரதோஷம் மாதத்தில் ரெண்டு தடவை தான். நம்ம வந்து வந்து சிவனை தரிசித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிறவாத நிலைமை நிலை அமையும். ஸோ நான் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பாண்டவர்கள் வந்த பற்றி பேசியிருந்தேன் இல்லைங்களா, அது போர்டில் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வனவாச காலத்தில் தமிழகத்தின் பல தலங்களுக்கு வந்து சிவனை வழிபட்டுள்ளனர். அதில் ஒன்று வந்து ஓசுர். அதில் இப்போ வந்து மூன்று மூர்த்திகள் மட்டும்தான் அழியாமல் பாதுகாக்கப்படுது. நகுல சகாதேவர் வழிபட்ட சிவதலங்கள் கோயிலுக்கு அருகே மண்மேட்டின் கீழ் புதையுண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ நான் போர் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். போரெல்லாம் இல்லை, ஆக்சுவலாக அது புதையுண்டு போயிடுச்சு. அந்த ரீசன்னால ரெண்டு சிவன் இல்லை, மூணு சிவலிங்கம் தான் இருக்குது. இது வந்து ஹொய்சால மன்னர்கள் ஆண்ட பகுதி. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
உள்ளே போகலாம். பீமேஸ்வரர், சோமேஸ்வரர், அஜினேஸ்வரர்னு சொல்கிறாரு சொன்னாங்க.
இதுதான் வந்து கொடிமரம். எப்போ கோயிலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக கொடிமரத்தை கும்பிடுங்க. அதே மாதிரி இது வந்து பலிபீடம். பலிபீடம்ங்கிறது வந்து நம்மளுடைய அகங்காரத்தை வந்து கொன்னுட்டு தான் நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். அதுக்காக தான், அந்த ரீசனுக்காக தான் எப்பவுமே எல்லா கோயிலுமே நீங்கள் பலிபீடம் பார்க்க முடியும்.
இப்போ நம்ம சுற்றி வரலாம்.
So Durga Bhavani north Indian ஸ்டைலில் இருக்குது பார்க்குறக்கு. ராதாகிருஷ்ணா. நல்லா பெரிய கோயில், நல்லா இருக்குது.
ஓசூர் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாண்டவர்கள் தரிசித்த அந்த சிவன் கோயிலுக்கு வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சிவன் பெருசாக வச்சுருக்காங்க. சரி, இதோடு நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். மறுபடியும் பார்க்கலாம். பை.
பாய்.